பயிற்சி மூணு புள்ளி பதிமூணில் செகண்டில் ஃபஸ்ட்டு சம்மு கொஷின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கொடுக்கப்பட்ட சமன்பாடுகளின் மூலங்கள் மெய் மற்றும் சமம் எனில் கேயின் மதிப்பை காண்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. கேயின் மதிப்பை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அதுக்கு நம்மளுக்கு என்ன கண்டிஷன் கொடுத்துருக்காங்கன்னா, மூலங்கள் ச மெய் மற்றும் சமம். மூலங்கள் மெய் மற்றும் சமம்னா delta equal to b square minus four ac. இதில் வந்து இந்த மூலங்கள் வந்து சமம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ டெல்டா ஈக்குவல் டு ஜீரோன்னு எடுத்துக்கணும். இப்போ நம்ம கொடுத்துருக்க ஈக்குவேஷன் எடுத்துக்கலாம். Five k minus six into x square plus two k x plus ஒன்று ஈக்குவல் டு ஜீரோ. இப்போ இதிலேருந்து ஏவோட வேல்யூ நம்ம எடுத்துக்கலாம். ஏ ஈக்குவல் டு எக்ஸ் ஸ்கொயரோட கெழு தான் a, five k minus six. பியோட எக்ஸோட கெழு தான் பியோட வேல்யூவு டூ கே, சி வந்து கான்ஸ்டன்ட் ஒன்று. இப்போ இந்த ஃபார்முலாவில் நம்ம சப்ஸ்டிட் பண்ணி எழுதிக்கலாம். Delta equal to b square minus four ac. Delta equal to b square, பியோட value two k whole square minus four, ஏவோட value five k minus six into சியோட வேல்யூ ஒன்று. இப்போது இதை வந்து நம்ம ஈ டெல்டாவோட வேல்யூ ஆல்ரெடி என்ன மெய் மூலம் சமம் ஜீரோன்னு சொல்லியிருக்கோம். அதனால் ஈக்குவல் டு ஜீரோன்னு எடுத்துக்கணும். இப்போது இதை வந்து two k whole square minus four into five k minus six, ஒன்றால் மல்டிபிள் பண்ணால் அதே வேல்யூ தான் வரும். இப்போ நம்ம ஈக்குவல் டு இந்த சைடு கொண்டு வந்துடலாம். சேஞ்ச் பண்ணி அப்படியே எழுதிக்கலாம். இப்போது ஈக்குவேஷனை அப்படியே சேஞ்ச் பண்ணி தான் எழுதியிருக்கோம். இப்போ ஸ்கொயரை உள்ளே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். டூ ஸ்கொயர் ஃபோர், கே வந்து கே ஸ்கொயர் ஆகிடும். மைனஸ் இதை வந்து பெருக்கணும். Four into five k minus சைனாக அப்படியே வச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம ரெண்டு ரெண்டு டேர்ம்லேயும் பெருக்கலாம். மைனஸ் ஆறு நாங்க வந்து இருபத்தி நாலு, இதை பெருக்கிக்கிறோம். இப்போ ஃபோர் கே ஸ்கொயரு மைனஸ் உள்ளே பெருக்கணுன்னா மைனஸு நாலஞ்சு இருபது k minus into minus plus ஆகிடும். இருபத்தி நாலு ஈக்குவல் டு ஜீரோன்னு கிடைக்கும். இப்போது இதிலேருந்து நம்ம குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் போடலாம். இல்லைனா இதை வந்து ஃபோரை வந்து வெளியே எடுத்துடலாம். ஃபோர் டேபிளில் டுவெண்ட்டி வரும், டுவெண்ட்டி ஃபோரும் வரும். அதனால் ஃபோரை வெளியே எடுத்துட்டோம்னா ரிமைனிங் என்ன இருக்கும்? கே ஸ்கொயரு மைனஸ் ஐநாங்க இருபது, அதனால் ஃபைவ் கே ப்ளஸ் ஆறு நாங்க இருபத்தி நாலு, அதனால் சிக்ஸு ஈக்குவல் டு ஜீரோ. இப்போ வந்து ஃபோர் ஈக்குவல் டுக்கு அந்தாண்ட வந்தால் ஜீரோவோட டிவைட் ஆகும். அப்போ வந்து வேல்யூ ஜீரோ ஆகிடும். இப்போ இது குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன், அதாவது காரணிப்படுத்துக்க முறையில் போடலாம். பெருக்குனா ஆறு வரணும், கழிச்சா கூட்டினா மைனஸ் ஃபைவ் வரணும். இப்போ மொய் ரெண்டு ஆறு, பெருக்கும் போது வந்து நம்ம கூட்டுனாலும் ரெண்டு சைனும் அப்போ மைனஸ் ஒன்று கூட்டுனாலும் நம்மளுக்கு ஃபைவ் வரணும். ஆனால் பெருக்கும் போது நம்மளுக்கு மைனஸ் சைன் மைனஸ் ரெண்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். இப்போ கே ஸ்கொயர் எடுத்துக்கலாம். மைனஸ் ஃபைவ் கேக்கு பதிலாக இங்கே minus three k minus two k plus six equal to ஜீரோன்னு போட்டுக்கலாம். இப்போ இதிலேருந்து கேவை வெளியே எடுத்துட்டோம்னா கே மைனஸ் த்ரீன்னு கிடைக்கும். இங்கே மைனஸ் டூவை வெளியே எடுத்துட்டா கே மைனஸ் த்ரீன்னு கிடைக்கும். இப்போ இதிலேருந்து கே மைனஸ் த்ரீயை வெளியே எடுத்துடுறோம் காமனாக. அப்போ remaining k minus two equal to zero.
இப்போ இதிலிருந்து நம்மளுக்கு k minus three equal to ஜீரோன்னும் k minus two equal to ஜீரோன்னு கிடைக்கும். அப்போது நம்மளுக்கு கேவோட வேல்யூ வந்து த்ரீ கிடைக்கும், இன்னொன்று வந்து டூ கிடைக்கும். இதுதான் கேவோட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ண சொன்னாங்க, ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு.